வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு 3 வகையான வெரைட்டி ரைஸ் தான் பார்க்க போகிறோம். லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறதுக்கு ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ வாங்க இந்த அருமையான 3 லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் சூடானதும் அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நான் லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறதுங்கிறதுனால தாராளமாகவே நெய் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு பிரியாணி இலை, சின்னதாக 2 துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் போல் சீரகம், இது கூடவே ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை. இப்போ இதில் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீளமான இருக்கிறத சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 2 முந்திரி, 2 பாதாம், 1/4 டீஸ்பூன் கசகசா, இஞ்சி பூண்டு இது எல்லாமே நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பும் பாதாமும் ரெண்டு ரெண்டு சேர்த்திங்கன்னா போதும். ரொம்ப சேர்த்திங்கன்னா உங்களுக்கு பிசு பிசுன்னு ஆகி போயிடும். இப்போ மசாலா எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா. நான் வந்து காரம் கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி காரம் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயிலே போட்டு வதக்கணும்னா தான் நல்ல ஒரு கலர் கிடைக்கும். இப்போ லேசாக வதக்கி விட்டுட்டு மீடியம் சைஸாக ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சு தான் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் வதக்குனீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நான் வந்து 2 டம்ளர் எடுத்திருக்கேன். 2 டம்ளருக்கு 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் வந்து 1 டம்ளருக்கு வந்து தேங்காய் பால், நல்லா கெட்டியான தேங்காய் பால் வந்து எடுத்திருக்கேன். இது 4 டம்ளர் தண்ணியும் சேர்த்து சூடு பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். தேங்காய் பாலும் வந்து 1 கப்பு மட்டும் எடுத்துக்கோங்க. ரொம்ப எடுத்திங்கன்னா உங்களுக்கு சாதம் அப்படியே பிசு பிசுன்னு ஆன மாதிரி ஆயிரும். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 20 நிமிஷம் ஊறிடுச்சு பிரியாணி அரிசி, அதாவது பாசுமதி அரிசி. நீங்கள் ஜீரக சம்பா அரிசி யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஜீரக சம்பா யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அரிசி வந்து பத்தாத, சாப்பாடு பத்தாத மாதிரி இருக்கும், கொஞ்சமாக இருக்கும். இந்த அரிசி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நிறைய கிடைக்கும். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடிடலாம். விசில் போட்டுட்டு 2 விசில் விட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஸ்டீம் போயிடுச்சு. 2 விசில் விட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு. நல்லா வாசனையாகவும் இருக்குது. கீழேருந்து அப்படி மேலாப்பில் பரட்டி விட்டுக்கலாம். ரொம்ப போட்டு கிளற வேணாம், லைட்டாக ஒரு மிக்சிங் கொடுத்துக்கலாம். அவ்வளோதான், அப்படியே விட்டுறணும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு தேங்காய் பால் பிரியாணி. லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறதுக்கு அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். இதுக்கு வந்து சைடிஷாக நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். முட்டை, ரைத்தா இந்த மாதிரி எதுனாலும் வச்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் நல்லா அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 3 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயம் முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த புதினா கொத்தமல்லி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம போட்டிருக்க மசாலா எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் 2 முட்டையை வந்து உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு இதை நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா பொரியல் மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அப்படியே இதை வந்து நல்லா பொரியல் மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பொரியல் மாதிரி பண்ணியாச்சு. இதில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா இல்லை மட்டன் மசாலா இல்லை வெறும் கரம் மசாலா எதுனாலும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 கப் அளவுக்கு சாதம் வடித்து வச்சுருக்கேன். உப்பு போட்டு வடிச்சுக்கோங்க. இப்போ இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நமக்கு அருமையான ஒரு புதினா முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவும் ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ டயபெட்டிக்காக இருக்கிறவங்க இந்த சாதாரண அரிசிக்கு பதிலாக சிறுதானிய அரிசி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். திணை வந்து வேக வச்சு சேர்த்துக்கலாம். திணை, வரகு, சாமை இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு ஃபுல் ஒரு கம்ப்ளீட்டான ஒரு மீல் வந்து ரெடி ஆயிரும். சுகர் லெவலும் நல்லா கண்ட்ரோலாக இருக்கும். சாதாரண அரிசிக்கு பதிலாக நம்ம சிறுதானிய அரிசி சேர்க்கும்போது அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப ஈஸியாக குயிக்காக ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறதுக்கு அருமையாக இருக்கும். நல்ல ஃப்ளேவராக இருக்கும். பசங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். எண்ணெயில் சேர்த்துட்டிங்கன்னா நல்லா வதங்கிரும், ஃப்ளேவரும் நல்லா கிடைக்கும். இப்போ இது கூடவே நீளமாக நறுக்குனா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கல் உப்பு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் நைஸ் உப்பு யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ப்ரௌன் கலரில் லைட்டாக பொன்னிறமாக வதங்கினா போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் குழம்பு மசாலாத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். அடுப்பு குறைச்சி வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். லேசாக அந்த எண்ணெயில் பரட்டி விட்டுட்டு மீடியம் சைஸாக ஒரு 5 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரொம்ப பொடியாக கட் பண்ண வேணாம், ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா அப்படியே மசிஞ்சு வரும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த தக்காளியில் உள்ள அந்த ஜூஸ் எல்லாமே வெளியே வரும். அதனால் நல்லா அப்படியே மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா அப்படியே வதங்கிருச்சு. அதில் உள்ள தோலெல்லாம் அப்படியே தனியாக வந்துருச்சு. அந்த ஜூஸ் எல்லாமே நல்லா இறங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து பிரியாணி அரிசி 20 நிமிஷமாக ஊறிட்டு இருக்கு. நான் வந்து 2 டம்ளர் எடுத்திருக்கேன். 2 டம்ளருக்கு 4 டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி. லஞ்சுக்கு கொடுக்குறதா இருந்தால் ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி வைங்க. இல்லை உடனே சாப்பிட போகிறீங்க அப்படின்னீங்கன்னா 20 நிமிஷம் ஊற வச்சுட்டு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கனாலே போதும். ஏன்னா லஞ்சுக்கு கொடுக்கும்போது 2 டம்ளர் வச்சிங்கன்னா சாதம் வந்து நேரம் ஆக ஆக நல்லா சாஃப்ட் ஆயிரும், அந்த தண்ணியெல்லாம் இழுத்துட்டு. இதுவே நீங்கள் 1.5 பங்கு வச்சிங்கன்னா வித விதையாக இருக்கும், ரொம்ப ட்ரையாக இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், லஞ்சுக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா 2 பங்கு தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த தண்ணி வந்து கொதிக்கட்டும். உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. ஒரு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போட்டிருக்க பொருட்களோட அந்த ஃப்ளேவர் எல்லாமே அந்த தண்ணியில் வந்து இறங்கும். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, புதினா, கொத்தமல்லி எல்லாமே அந்த எசன்ஸ் ஃபுல்லாக அந்த தண்ணியில் வந்து இறங்குறதுக்கு ஒரு நிமிஷம் டைம் கொடுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா ஒரு நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பிரியாணி அரிசி 20 நிமிஷமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா 2 தடவை கழுவிட்டு இப்போ அதை சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக 20 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சாதம் நல்லா நீள நீளமாக கிடைக்கும்.
இப்போ இதை கலந்து விட்டுக்கலாம். லைட்டாக அப்படியே கலந்து விட்டுக்கோங்க, ரொம்ப போட்டு கிளற வேணாம். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. புளிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்படி ஒரு வேளை புளிப்பு பத்தாத மாதிரி சப்புன்னு இருந்துச்சுன்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை நறுக்கி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு அரை முடி கூட பிழிஞ்சு விட்டுக்கலாம். புளிப்புக்கு தகுந்த மாதிரி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு அந்த புளிப்பு டேஸ்ட் வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுத்துரும். இதை மூடி வச்சிடலாம். இப்போ விசில் போட்டுட்டு 2 விசில் விட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ 2 விசில் விட்டுட்டு நல்லா ஸ்டீம்லாம் இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா அருமையாக வந்துருச்சு. இப்போ இந்த மேலாப்பில் இருக்க தக்காளியெல்லாம் அப்படியே தனித்தனியாக எடுத்துடலாம். அதுக்கு தான் நான் வந்து பெருசாக போட சொன்னது. பெருசாக போட்டோம்னா நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது வந்து நம்ம சூடாக இருக்கனால அப்படி இருக்குது. நல்லா ஆற விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். அவ்வளோதான். அருமையான ஒரு சிம்பிளான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.